சுவிசேஷத்தின் சார்பாக நாங்கள் உங்களை ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஏரியா மக்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்காய் நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று என் இயேசு சொல்லியிருக்கிறார். நீங்கள் வருத்தங்கள் இருக்கலாம், சஞ்சலங்கள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீங்கள் இயேசுவை நம்புவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே உங்களுக்கு விடுதலை உண்டு. ஏனென்றால் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாகவே விடுதலை உண்டு. நீங்கள் நினைக்கலாம், நீங்கள் சொல்லிவிட்டு போய்விடுவீர்கள், உங்களுக்கு எனக்கு இருக்கிற வேதனைகள் எங்களுக்கு தான் தெரியும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஏன் என்று சொன்னால் எனக்கு வருத்தங்கள் உண்டு, என்னுடைய வீட்டு குடும்பத்தில் பிரச்சனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, சூழ்நிலைகள் உண்டு. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கர்த்தர் விடுதலை கொடுக்கிற தேவன். ஏன் என்று சொல்லியிருக்கிறார் என்றால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்காய் நான் இளைப்பாறுதல் தருவேன். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு என்னுடைய வீட்டு குடும்ப பிரச்சனை எனக்கு தானே தெரியும் அப்படி என்று நீங்கள் நினைக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இயேசுவை நம்புவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே இயேசப்பா எனக்கு விடுதலை கொடுங்கப்பா, நான் இப்படிப்பட்ட பிரச்சனையில இருக்கிறேனே, இந்த சூழ்நிலையில இருக்கிறேனே, எந்தெந்த காரியங்களில் இருக்கிறேனே, இந்தந்த காரியத்தில் இருக்கிறேனே, நான் வியாதியில இருக்கிறேனே என்று நீக்க நீங்கள் நினைக்கலாம். எப்படிப்பட்ட ஏன்னு சொன்னால் பன்னெண்டு வருடமாக ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீயை பற்றி சொல்லுகிறேன், கேளுங்கள். ஆண்டவர் வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை விடுதலை, உங்களுக்கும் விடுதலை. நீங்க நினைக்கலாம், நானும் இவ்வளோ நாளாக வீட்டில் உடம்பு செய்ய முடியாமல் படுத்திருக்கிறேனே, என்னுடைய வியாதி தீரவில்லையே, என்னுடைய சுகம் ஆகவில்லையே, என்னுடைய குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறதே, நான் ஒரு வீடு கட்டி குறை தீராமல் இருக்கிறதே, அந்த வீடு கட்ட முடியவில்லையே, அதுக்குள்ள பணமே இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனாலும் நீங்கள் இயேசுவை நம்புவீர்கள் என்றால், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற பிள்ளைகளே, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். நீங்கள் வருத்தங்கள் இருக்கலாம், குடும்பத்தில் என் மகளுக்கு கல்யாணம் ஆகவில்லையே, என் மகளுக்கு கல்யாணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லையே என்று நீங்கள் வேதனைப்படுவீர்களாம். நீங்கள் இந்த உண்மையாகவே இயேசுவை இயேசப்பா என்று ஒரு வார்த்தை கூப்பிட்ட கூப்பிட்டால் மட்டும் போதும், நிச்சயமாகவே உங்களுக்கு விடுதலை உண்டு. நாம் பிள்ளைகளை வளர்க்கிறோம். சின்ன பிள்ளையிலே நம்முடைய சின்ன பிள்ளையாக இருந்தாலும் அவன் வளர வளர அம்மா அப்பாவிடம் எப்படி கீழ்ப்படுகிறானோ அந்த கீழ்ப்படுகிற மாத்திரத்தில் அந்த பிள்ளைக்கு நாம் எல்லாம் செய்ய முடியும். ஏன் என்று சொன்னால் அவன் கீழ்ப்படியாமல் இருந்தால் நான் உனக்கு நான் வாங்கி அதை தரமாட்டேன் என்று தான் சொல்லுவோம். ஆனால் அவன் படித்து தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து உண்மையாகவே அந்த மகன் இருப்பான் என்று சொன்னால் நீங்கள் எப்படி அந்த மகனை பாதுகாப்பீங்க சொல்லுங்க. அந்த மகனுக்கு என்ன கேட்டாலும் அவன் படிக்கிறானே, நல்லா சொல்றது கீழ்ப்படுகிறானே அப்படி என்று நீங்கள் சொல்லி நெருப்பி நினைத்து அந்த மகனுக்கு செய்யாத வேலைகள் எல்லாம் நீங்கள் செய்வீர்கள். அப்படிப்பட்ட இயேசு, நம்மளை படைத்த இயேசு நிச்சயமாகவே நம்மளை உருவாக்கி உலகத்தையும் படைத்து எல்லாவற்றையும் வானத்தையும் பூமியையும் படைத்து உலகத்திலே எல்லா புல்பூண்டுகளும் நமக்கு என்னென்ன தேவைகளையும் எல்லாவற்றையும் படைத்து வைத்த ஆண்டவர் நமக்கு எப்படி செய்வார்? நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி பாதுகாக்கிறோமோ அந்த பாதுகாப்பு நீங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி அவங்களுக்கு கீழ்ப்படிந்து வருகிற டைமில் அவன் ஸ்கூலுக்கு போகும்போதும் எனக்கு அது கேட்டால் இது கேட்டாலும் நீங்கள் வாங்கி கொடுப்பீர்கள். அப்படிதான் இயேசுவும் நம்மோடு நம்முடைய பிள்ளைகளை படைத்த இயேசுவாக இருக்கிறதுனால தான் நம்ம என்ன கேட்குறோமோ நிச்சயமாகவே அவர் விடுதலை கொடுப்பார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற பிள்ளைகளே, என்னிடத்தில் வாங்கள்.